இந்த பதிவில் விசா ஸ்பான்சர்ஷிப் கொடுக்கக்கூடிய லிங்க்ஸ் வந்து நான் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் நெதர்லாண்டில் வந்து உங்களுக்கு ஒரு பத்து கம்பெனி வந்து விசா ஸ்பான்சர்ஷிப் கொடுக்குறாங்க. அந்த கம்பெனி கொடுத்துட்றேன். இதில் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது எந்தெந்த செக்டாருக்கு இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய ப்ராசஸை வந்து நீங்கள் எடுங்க. இந்த பதிவில் இந்த டீட்டெயில்ஸ் மட்டும்தான். நிகழ்ச்சிகளை போகிறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் முத்து. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே. ஸோ இந்த பதிவில் விசா ஸ்பான்சர்ஷிப் கொடுக்குறத மட்டும் நான் அப்படியே வந்து லைவாக வந்து உங்களுக்கு வந்து காட்டிடுறேன். நீங்கள் பார்த்துக்குங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து அதை வந்து ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஹெல்ப் தேவைப்பட்டால் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃப்ரீயாக அட்டன் பண்ணணும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா கூகுள் மீட் வாங்க. தனிப்பட்ட முறையில் பேசணும்னா நிச்சயமாக நீங்கள் பணம் கட்டினா மட்டும்தான் அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்றத நான் தெளிவாக சொல்லிடுறேன். எதுக்கு அப்படின்றது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நிகழ்ச்சிகளை போகலாம் வாங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நான் பதிவில் சொன்ன மாதிரி லிங்க் மட்டும்தான் நான் கொடுத்துருக்கேன். பொறுமையாக நிதானமாக போய் செக் பண்ணிக்கிங்க. ஹெல்ப் தேவைப்பட்டால் டீமை காண்டாக்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு அவங்களுக்கு ஒரு டைம் ஃப்ரேம் கொடுங்க. ஓகேவா? ஓகே. இது வந்து multi traders dot co dot யூகேன்றது வந்து இங்கே லோக்கலில் இருக்குது. ஸோ இவங்ககிட்ட என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாருங்கள். ஸோ கன்சல்டன்ட்ஸ் எவ்வளோ அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ பொறுமையாக நிதானமாக பாருங்கள். இங்கே லோக்கலில் இருக்கவங்களுக்கு இவங்க வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதங்க. ஏன்னா லோக்கலில் ஜாப்ஸ் இல்லாமல் லோக்கலில் ஸ்பான்சர் இல்லாமல் இருக்கவங்கெல்லாம் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. அடுத்தது யூகே விசா ஜாப்ஸ். ஸோ இவங்களையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது வந்து company jobs dot co dot U K visa sponsorship டைட்டிலே பாருங்க, நம்மளை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன்னா நமக்கு எதிர்பார்க்கறது ஸ்பான்சர்ஷிப் தான். ஸோ இருக்கு, பார்த்துக்குங்க. அடுத்தது find U K jobs with visa sponsorship கேட்டகரியே கொடுத்துருக்காங்க பாருங்க. எவ்வளோ கேட்டகரி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கேட்டகரியிலலாம் நீங்கள் இருக்கீங்களான்னு பாருங்க. இருந்தால் லட்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கிங்க. அடுத்தது இது வந்து find a job dot D W P dot G O V dot U K. ஏன்னா வெப்சைட்டில் போயிட்டு எந்த லிங்க்ல எங்கே போய் ரீச் பண்ணுறதுன்னு தெரியாதவங்களுக்கு அந்த கரெக்டாக எக்ஸாக்ட் லிங்கை நான் கொடுத்துட்டேன். இதில் நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம் ஸ்பான்சர்ஷிப் இருக்கிறத. அடுத்தது my visa jobs dot com பார்த்துக்குங்க. என்னென்ன field, engineering, I T, account, natural, education இருக்குது, பார்த்துக்குங்க. வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திங்க. H one B visa, green card, so multiple of கண்ட்ரீஸ்க்கு வந்து இவங்க பண்ணுறாங்க பாருங்கள். அடுத்தது வந்து ஆப்டிவர், ஸோ ஸோ ஆப்டிவர் நெதர்லாண்டு. ஸோ இதுவும் நம்ம வந்து நெதர்லாண்டில் இருக்கக்கூடிய வெப்சைட் லிங்க்ஸ் வந்து நம்ம சொல்லியிருந்தோம். அதை நம்ம இப்போ கொடுத்துருக்கோம், பார்த்துக்குங்க. அடுத்தது வந்து ஸ்டேஃபி டாட் என்எல் இது பார்த்துக்குங்க. அடுத்தது வந்து எம்எஸ்டி. ஸோ எல்லாமே லிங்க் ஒர்க் ஆகுது, அதனால தான் நான் கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க. அடுத்தது வந்து இது தேவையில்ல. So mango I T, I T field இருக்கவங்க இவங்களை பயன்படுத்திக்கிங்க. ஸோ அடுத்தது பில்டிங் ரெனியூவல் எனர்ஜி. ஸோ இது கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடாக இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஸ்பான்சர் ப்ரொவைட் பண்ணுறாங்க.
ஸோ அடுத்தது இன்வெர்ட். ஸோ என்னென்ன ஃபீல்டு இருக்குது இதில் எல்லாமே வந்து, அதாவது நெதர்லாண்டில் இருக்கக்கூடிய லிஸ்ட்டும் கொடுத்துட்டேன், யூகேல இருக்கக்கூடிய லிங்க்ஸும் நான் வந்து லிங்க்கும் நான் கொடுத்துருக்கேன், பயன்படுத்திக்கிங்க. மேலும் தகவலுக்கு என்னோட டீமை கான்டாக்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு கொஞ்சம் டைம் ஃப்ரேம் கொடுங்க. கூகுள் மீட்டில் ஃப்ரீயாக நடக்குது, அதில் நீங்கள் கலந்துக்கலாம். தனிப்பட்ட முறையில் பேசணும்னா நிச்சயமாக நீங்கள் பணம் கட்டினா மட்டும்தான் பேச முடியும். அதுக்கு உண்டான காரணங்கள்லாம் நம்ம தனியாக ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். வெப்சைட்டில் வந்து அந்த லிங்க்கை கொடுத்துருங்க, பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. Thank you so much.